அன்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பதிவில் நட்சத்திர தாரைகள் அப்படின்னு சொல்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீடியோங்களை அடிக்கடி சொல்லியிருப்போம். உங்களுக்கு வசியமோ மோகனமோ ஆகணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு காரியம் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா இதை கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் ஒருத்தரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்மளை வந்து கிரகங்கள் ஆளுது அப்படின்றது வந்து இன்றைக்கி அத்தனை பேர் மீடியாலாம் நிறைய வளர்ந்துருக்கு, தெரியும். நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ரொம்ப விவரமாக எனக்கு வந்து இதை சொல்லிக் கொடுங்க, வீடியோவாக போடுங்க, பதிவாக எல்லாருக்கும் உதவியாக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிந்து பாருங்கள். ஜென்மத்தாரை 1வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 19. சம்பத்து தாரை 2, 11, 20. விபத்து தாரை 3, 12, 21. சேமத்தாரை 4, 13, 22. பிரத்யேக தாரை 5, 14, 23. சாதகத்தாரை 6, 15, 24. இங்கே ஏன் இதை வந்து உங்களுக்கு விவரமாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து முன்னாடி இருந்த வீடியோங்களை சொல்லியிருப்போம். நீங்கள் ஒரு வசியம் செய்யணும் அப்படின்னா வெறும் நம்ம சொல்கிறத வச்சு அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயம் வரும். அந்த ஜெயம் வர்றதுக்கு உண்டான ரகசியம்தான் இது. ரொம்ப ரொம்ப நாளாக ரகசியமாக வச்சுன்னு இருக்காங்க. இந்த சாதகத்தாரை உங்களுக்கு என்றைக்கு வருதுன்னு பார்த்து உங்கள் நட்சத்திரத்துலேருந்து கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணி இந்த சாதகத்தாரை என்றைக்கு வருதுன்னு பாருங்கள். வந்த அன்னைக்கு நம்ம சொன்ன மாதிரி அந்த 2.25 நாள் சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். உங்கள் சாதகத்தாரை என்றைக்கு வருதோ உங்களுடைய ஆப்போனண்ட், அதாவது உங்களுடைய கணவனோ மனைவியோ, அவங்களுக்கு தாரை வந்து இந்த சாதகத்தாரையாக இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வசியமோ மோகனமோ ஆகாது. எந்த ஒரு காரியமோ ஒரு வேலைக்கே போகிறீங்கன்னா கூட உங்களுடைய சாதகத்தாரை அன்றைக்கி போனால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த மாந்திரிகத்தும் கூட ஜோதிடமும் கலந்துருக்கு. இது நிறைய பேர் வந்து ரகசியமாக வச்சுன்னு இருக்காங்க. இதை தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வதத்தாரை அன்னைக்கும் விபத்து தாரை அன்னைக்கும் நீங்கள் எந்த செயலும் இந்த வசியம் சம்மந்தப்பட்ட செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதை உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. தெரியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறீங்க, நான் நிறைய வேலையாக இருப்பேன், எடுக்க முடியாது. நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் மெசேஜ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னாங்க. மெசேஜ் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுறத நான் சொல்லி கொடுக்குறேன். இதை இந்த மைத்திரத்தாரை, பரம மைத்திரத்தாரை, இது ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் அதுக்குண்டான கிரகங்கள் வலுவாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இதுக்கு தான் இந்தாண்ட நம்ம அந்த ஜென்மத்தாரைக்கு சூரியனும் அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். எல்லா 9 கிரகங்களும் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி தான். நன்றி, வணக்கம்.